ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பங்குனி அமாவாசை நாளை இரவு ஏற்றக்கூடிய முக்கியமான நான்கு தீப வழிபாடு. இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்காது. வாழ்க்கையில் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் முடியும். அந்த நான்கு தீபத்தை எப்பொழுது எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும்? வெள்ளிக்கிழமையோடு இந்த பங்குனி அமாவாசை வந்திருப்பது மிகவும் விசேஷம். அதனால இந்த தீபத்தை நாளை இரவு ஏற்ற வேண்டும். அதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். செய்முறை விளக்கத்தோட பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பொதுவாகவே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும். சுபகாரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமாக இருக்கு. சந்தோஷமே கிடைக்க மாட்டேங்குது. கடன் தொல்லை அதிகமாக இருக்கு. நினைத்த காரியங்கள் சீக்கிரமாக நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க இந்த பங்குனி அமாவாசையில இந்த நான்கு தீப வழிபாட்டை தவறாமல் செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமையோடு வர்றதுனால உங்களுக்கு பணவரவில் ஒரு மாற்றம் ஏற்படும், மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். இது போல உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி செய்தாலும் தடங்கல்களா தடைகளா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு இந்த தீபத்தை நீங்க ஏற்றி இதை பரிகாரமாக நீங்க செய்வதன் மூலமாக கண்டிப்பாக எந்தவித தடையாக இருந்தாலும் அது உடனே நிவர்த்தியாவதை கண்கூடாக பார்க்கலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே அன்னைக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள்லாம் செய்தா பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் நம்ம என்ன பண்ணுவோம், அமாவாசை அன்னைக்கு திருஷ்டிகள் எல்லாமே கழிப்போம். அதாவது நம்ம குடும்பத்துல இருக்கின்ற கண் திருஷ்டிகள் அனைத்தும் போகணும் அப்படின்னு செய்வோம். அதே போல அமாவாசை அன்னைக்கு புதியதாக ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தொடங்கணும்னா அதுவும் நம்ம தொடங்கினா நல்லதாக முடியும். முக்கியமா நாளைக்கு இந்த பங்குனி அமாவாசை திதி பிறக்கின்றது. வெள்ளிக்கிழமையிலேயே இந்த தீபத்தை ஏத்த சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை திதி நாளை இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு பிறக்கின்றது. இது மறுநாள் சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த பங்குனி அமாவாசை இரவு தீபத்தை நீங்க நாளைக்கு இரவு தான் ஏற்றணும். இந்த விளக்கு பூஜையை நீங்க செய்யும் பொழுது, இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமா ஏழு மாதம் அமாவாசையில, ஏழு அமாவாசையில தொடர்ந்து நீங்க இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க காரியம் கூட சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். சரி, இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நாளை வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கே இந்த அமாவாசை திதி பிறந்துறதுனால நாளைக்கு இரவு தான் இந்த தீபத்தை ஏற்றணும். எங்க ஏற்றணும், எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில சொல்றேன். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத நம்ம இப்ப பார்த்துடலாம். இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் நாலு புதியதாக இருக்கின்ற அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, நாலு பஞ்சு விளக்கு திரி வாங்கிக்கோங்க, மஞ்சள், குங்குமம், இதற்கு நல்லெண்ணெய் தேவை. அதே மாதிரி வாசனையான மலர்கள் எடுத்துக்கோங்க, நாலு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, சிறிதளவு பச்சரிசி, நான்கு கைப்பிடி பச்சரிசி வேணும். இது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். உங்களுக்கு பண வரவலையும் சரி, நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் இது பெற்றுத்தரும். இப்பொழுது நாலு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு மஞ்சள் குங்குமம் எடுத்து பொட்டு வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டுக்கோங்க. உங்க வீட்டு மொட்டை மாடி, பால்கனி, அப்படி இல்லைன்னா வீட்டிற்கு வெளியே இடம் இருந்தா அந்த இடத்தை நல்லா சுத்தம் பண்ணி தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. எங்கு தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ வீட்டிற்கு வெளியே அந்த இடத்துல தண்ணீர் ஊற்றி நல்லா தொடச்சிக்கோங்க. இதற்கப்புறமா ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கோங்க. நான்கு திசைகளிலும் ஒரு ஒரு கைப்பிடி பச்சரிசியை நீங்க வச்சிடணும். அந்த அரிசிக்கு மேல இந்த அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி வைத்து நீங்க தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த அரிசிக்கு மேல அந்த விளக்கிற்கு முன்பாக வச்சிருங்க. நான்கு ஒரு ரூபாய் நாணயத்தை. மொத்த தீபத்தையும் நீங்க கிழக்கு நோக்கியும் ஏற்றலாம், அதாவது ஈஸ்ட் ஃபேசிங்ல ஏற்றலாம், இல்லைன்னா திசைக்கு ஒன்றாக ஏற்றலாம். இதுல தெற்கு திசையில ஏற்றுற மாதிரி வந்தாலும் கவலை வேண்டாம். அமாவாசை என்று தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றலாம். வீட்டிற்கு வெளியே தான் இந்த தீபத்தை ஏற்றுறோம், அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. மொட்டை மாடியிலையும் ஏற்றலாம், வீட்டிற்கு வெளியவும் ஏற்றலாம். இதற்கப்புறமா பூக்கள் வச்சிருங்க. மனதார உங்களுடைய பிரச்சனை நினைத்து வேண்டிக்கோங்க. பணப்பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக அதற்கு விடிவு காலம் பிறக்கும். இந்த தீபம் எப்பொழுது அணைகின்றதோ அது வரைக்கும் எரிய விடுங்க. குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. தீபத்திற்கு முன்பாக போக வேண்டாம். வண்டி வாகனங்கள் இருந்தால் அங்கேயும் கவனமாக தீபம் ஏற்றணும். ஒரு மணி நேரமாவது இந்த தீபம் எரியணும். இந்த விளக்கின் ஒளியில வந்து இருள் கண்டிப்பாக மறைந்து வெளிச்சம் பிறக்கும். அதனால நீங்க இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்க குடும்பத்துல இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். காற்றில் தீபம் அணைந்து விடுகின்றதுன்னு கவலை வேணாம். காற்று இல்லாத இடமா பார்த்து பால்கனி அந்த மாதிரி வெளிப்பக்கம், வீட்டிற்கு வெளிப்பக்கம் அப்படி நீங்க இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றி முடித்து விட்டு நீங்க ஏற்றும் பொழுதே உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், பணவரவு அதிகமாக ஏற்படணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இதை அப்படியே இரவு நேரம் முழுவதும் விட்டுடுங்க. மறுநாள் காலையில இந்த அகல் விளக்கை எடுத்து நீங்க மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். நாலு ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த பச்சரிசியை சேகரித்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் ஏற்படும், பித்ருக்களின் சாபம் நீங்கும், உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இதை குறைய ஆரம்பித்தாலே நமக்கு பண வரவுல நல்ல மாற்றம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த தீபம் ஏற்றின இடத்தை நல்லா தண்ணீர் போட்டு துடைச்சி விட்டுடுங்க. இல்லைன்னா தண்ணீர் தெளித்து விட்டுடுங்க. இது உங்களுக்கு வற்றாத செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும், மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுத்தரும். சனிக்கிழமை அன்று சூரிய கிரகணம் வருகின்றது. சூரிய கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய சரியான நேரம் என்ன அப்படின்றத பதிவு கொடுத்துருக்கேன். அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க, பூஜை செய்யறவங்க எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது, இது வந்து சனிக்கிழமை தான் செய்யணும். அமாவாசை பூஜை எந்த நேரத்திற்குள்ள செய்யணுன்றதும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றாக பார்த்து பயன்பெறுங்கள். தவறாமல் அனைவரும் நாளைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. பெண் தெய்வ வழிபாடு நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. பெருமாளுடைய வழிபாடையும் தவறாமல் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நம. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.